வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் தமிழர் இந்த ரெண்டுல எது வந்து ஆதார சுருதியாக இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தமிழ் தான் நம்முடைய ஆதார சுருதி, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா தமிழ் உலகறியப்படணும்னா அதுக்கு தமிழ் தான் ஆதார சுருதியா? நான் நிச்சயமாக இல்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா தமிழுக்கு எத்தனையோ சிறப்பு இருக்கு. உலகின் ஆறு செம்மொழிகளில் ஒன்றாக யுனெஸ்கோ வந்து தமிழை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சம்ஸ்கிருதம், ஹீப்ரு, அதுக்கப்புறம் லாட்டின், கிரீக்கு, பெர்ஷியன், இது மாதிரிலாம் மற்ற மொழிகளும் இருக்கு. பல மொழிகள் வந்து இன்று வழக்கொழிந்து விட்டன. ஆனால் தமிழ் இன்னும் பேசப்படுகிறது. தமிழ் செந்தமிழ் மட்டுமல்ல, செம்மையான மொழி மட்டுமல்ல, இலக்கண சுத்தமான மொழி மட்டுமல்ல, இது பைந்தமிழ் கூட, பயில்கின்ற மொழி, ஸ்போக்கன் லாங்குவேஜ் இன்னைக்கு வரைக்கும். அது தமிழுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. இந்தியாவிலேருந்து ரெண்டு செம்மொழிகள் இருக்கு, சம்ஸ்கிருதம் ஒன்று, தமிழ் ஒன்று. சம்ஸ்கிருதம் என்று பேசும் மொழி அல்ல. சம்ஸ்கிருதத்தில் எத்தனையோ காப்பியங்கள், அருமையான காப்பியங்கள், இலக்கியம், வானசாஸ்திரம் எவ்வளவோ இருக்கு. ஆனா அதுக்கு இல்லாத கூடுதலான ஒரு பெருமை, அவைகளெல்லாம் தமிழ்லையும் இருக்கு. அதுக்கு இல்லாத கூடுதலான இன்னொரு பெருமை, தமிழ் வந்து பேசு தமிழாக இன்றளவும் இருக்கிறதுங்கிறது மட்டுமில்ல, இந்த பேசு தமிழ் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தமிழுடன் எந்தவித மாறுபாடும் இல்லாமல் இருக்கின்றது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான காரணம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதினாரு. அது இன்னைக்கு நமக்கு படிக்கும்போது விளங்குது. சாசர் எழுதின இங்கிலீஷ் வந்து இன்னைக்கு உள்ள ஆங்கில ஆங்கிலேயர்களுக்கு புரியாது. ஓல்டுன்னு இன்னைக்கு சொல்றது அவுல்டு அப்படின்னு அன்னைக்கு எழுதுனாங்க. அதனால இதெல்லாம் தமிழுக்குரிய பெருமை. ஆனால் இதனால் தமிழ் உலகறியப்பட்டதா? நிச்சயமாக இல்லை. தமிழர்கள் மிகப்பெரிய கடலோடிகளாக இருந்தார்கள். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ரோம் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா வரை சென்று வந்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் சொல்லப்படுகின்றன. இப்படிப்பட்ட சிறந்த கடலோடிகளாக இருந்தவர்கள், இப்படி பெருஞ்செல்வத்தை ஈட்டியவர்கள், இவங்களை பார்த்து வியந்தவர்கள் யார்? இவங்க தமிழர்னு சொல்றாங்க. இவங்களுடைய மொழி என்ன? ஓ, தமிழா. இப்படித்தான் தமிழ் உலகறியப்பட்டது. இதனால் நமக்கு தெரிய வேண்டிய உண்மை என்னவென்றால், தமிழன் வாழ்ந்தால் தமிழ் வாழும். தமிழ் மட்டும் வாழணும்னு சொல்லி சாவினும் தமிழ் பயின்று சாக வேண்டும், எந்தன் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு அறிவியல், அவ்வளவாக அறிவியல் இல்லாத ஒரு சொற்றொடர் தான் நினைக்கணும். தமிழை வந்து தாய்னு சொல்றோம். எந்த தாயாவது தன் புள்ள செத்து தான் வாழணும்னு நினைப்பாளா? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு பாரதிதாசன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சொன்னாரு. இந்தியா என்ற ஒரு பெருநாட்டின் பகுதியாக தமிழ்நாடு போன போது சுருங்கி விடுவோமோ, நம்முடைய பழமை இல்லாமல் போய்விடுமோன்னு சொல்லி அதனால அந்த வார்த்தையை சொன்னாரு. ஆனா இன்னைக்கு நம்ம நினைக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது என்ன? எங்கள் வாழ்வால் எங்கள் வளத்தால் இனி என்றென்றும் மங்காத எம் தமிழ் அப்படின்னு புதுமொழியை இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.